லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாரா முதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 2025-26 அனத்தியாயன காலத்தினுடைய 58வது நாள் பதிவேற்றம். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அருளிய 8 நூல்களில் ஒன்றான திருவேங்கடத்தந்தாதி என்கிற நூலை கடந்த ஆண்டு தொடங்கி இந்த ஆண்டு வரையிலே அனுபவித்து வருகிறோம். கடந்த ஆண்டு 36 பாசுரங்கள் அனுபவித்தோம். இந்த ஆண்டு 37 தொடங்கி இன்றைக்கு நாம் சேவிக்க இருக்கிற பாசுரம் 94வது பாசுரம். 100 பாசுரங்களை கொண்ட இந்த அந்தாதி திருவேங்கட தந்தாயிலே இன்றைக்கு நாம் சேவிக்க இருப்பது 94வது பாசுரம். தனியினை சேவிக்கலாம். மட்டு அலை தந்தலை சூறு திருவேங்கடவாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் பொற்றாளுள் தலையுண்ட மணவாளதாசன் உகந்து உரைத்த கட்டளை சேர் திரு அந்தாதி 100 கலித்துறையே. 94வது பாசுரம். குன்றுகள் அத்தனையும் கடல் தூர குவித்து இலங்கை சென்று களத்து அனைவோரையும் மாய்த்து திருச்சரத்தால் அன்று களத்தனை அட்டானை அப்பனை ஆய்மகள் தோள் துன்று களத்தனை ஏத்த வல்லார்க்கு இல்லை துன்பங்களே. யாரை வணங்கினால் துன்பமில்லை என்று சொல்கிறார். அழகான ஆய்குல பெண்ணான நப்பின்னை பிராட்டி தன்னுடைய கைகளால் அவனுடைய கழுத்தை தழுவ பெற்றவளாக இருக்கிறாள். அவன்தான் இங்கே திருவேங்கடமலையிலே நின்று கொண்டிருக்கிறான். அவனை பணிபவர்களுக்கு துன்பம் கிடையாது. எப்படி சொல்லுகிறாய் என்று கேட்டால், ராமனை பிரிந்து துன்புற்று அசோகவனத்திலே சிம்சுபா மரத்தடியிலே காத்திருக்கிறாள் வைதேகி. அவள் ஒரே நம்பிக்கை, அவள் நினைத்தால் புல்லை எரிப்பது போல ராவணனை எரித்து போட முடியும். ராவணனிடம் அதை சொல்லவும் சொல்லுகிறாள் சீதா பிராட்டி, நீ செய்த தவறுக்கு நான் நினைத்தால் உன்னை ஒரு நிமிடத்தில் எரித்து விட முடியும். ஆனால் அது என்னுடைய கணவனுக்கு இழுக்காக இருக்கும். ஏனென்றால் அவனால் அவன் பொருளை அவன் வந்து கைப்பற்றி கொள்ளப் போக வேண்டும் என்பதற்காக நான் காத்திருக்கிறேன் மூடரே என்றெல்லாம் ஒரு புல்லை எடுத்து ராவணன் முன்னால் போட்டுவிட்டு பேசுகிறாள் என்று வால்மீகி ராமாயணம் சொல்வதை அறிஞர் அண்ணா கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்கள் சொல்லுகிற போது கேட்கிற போது இனிக்க இனிக்க இருக்கும். அப்படி அவளுக்காக மலைகளெல்லாம் தூர்ந்து போகும்படி இருக்கிற மலைகளையெல்லாம் கொண்டு வந்து கடலிலே போட்டு பெரிய அணையை கட்டி அதில் துர்மார்கனான அந்த ராவணனை கொல்வதற்காக தன்னுடைய சரத்தினால் கொன்ற ராமபிரான் தான் இங்கே திருவேங்கடமலையிலே இருக்கிறான். அவனே ஆயக்குல பெண்ணான நப்பின்னை பிராட்டியினால் தழுவப்பெற்ற தோளினை உடையவனாக இருக்கிறான். அவனுடைய பாதத்தை பணிவோருக்கு துன்பம் என்பதே கிடையாது என்று திருவேங்கடமுடையான் தான் ராமனாக இருந்தான், திருவேங்கடமுடையான் தான் கண்ணனாக இருந்தான் என்பதை சொல்லி அவன் பாதம் பணிபவர்க்கு துன்பங்கள் இருக்காது என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். குன்றுகள் அத்தனையும் கடல் தூரக் குவித்து இலங்கை சென்று களத்து அனைவோரையும் மாய்த்து திருச்சரத்தால் அன்று களத்தவனை அட்டானை அப்பனை ஆய்மகள் தோள் துன்று களத்தனை ஏத்த வல்லார்க்கு இல்லை துன்பங்களே. நப்பின்னை பிராட்டியினுடைய காதலனாகவும் சீதா பிராட்டியை மீட்ட ராமனாகவும் இருக்கக்கூடியவனே இங்கே திருமலையிலே திருவேங்கடவனாக நின்று தன் பாதத்தை காண்பித்து என் பாதத்தை பிடித்துக்கொள், உனக்கு நான் சரணளிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறான் என்பதனாலே அவனை துதிப்பவர்களுக்கு துன்பங்கள் இருக்காது. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாபா பிரகதேது சுபாவாது கரோமி எத்தது சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தில் இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.